எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச லஞ்ச் மெனு இது. நான் சின்ன வயசாக இருக்கும்போது உம்மா இது செய்வாங்க. கடலைப்பருப்பு ஆக்கிட்டு அதுக்கு கூட தேங்காய் பால் ரசமும் வைப்பாங்க. சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த கடலைப்பருப்பு ஆக்கிறதுக்கு நான் ஃபுல்லாக சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக பெரிய வெங்காயம் கூட வந்து யூஸ் பண்ணலாம். இது வந்து சோறுக்கு மட்டும் இல்லை, சப்பாத்திக்கு கூட சாப்பிட்றதுக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு பருப்பு எந்த அளவுக்கு தேவையோ நீங்கள் அதை எடுத்துகிட்டு ஒரு ஒன் ஹவர் வந்து ஊற வச்சுருங்க. அதுக்கு பிறகு ஆக்குனா தான் வந்து நல்லா சூப்பராக வெந்து வரும். இப்போ தேங்காய் பால் ரசத்துக்கு தேவையான புளியும் நான் ஊற வச்சுட்டேன். நான் ஒரு குக்கர் எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் காஞ்ச பிறகு கொஞ்சமாக சின்ன வெங்காயம், ரெண்டு கொத்து கருவேப்பிலை போட்டு தாளிச்சிக்கணும். வெங்காயம் நல்லா கலர் மாதிரி வந்த பிறகு நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயம், அப்புறம் கழுவி வச்சுருந்த பருப்பு, இந்த ரெண்டையும் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நான் இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மசாலா தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். நான் இந்த டைமில் வந்து உப்பு சேர்க்கலை. பொதுவாக நான் எப்போவுமே பருப்பு வேக வச்ச பிறகு தான் நான் உப்பு சேர்த்துக்குவேன். என் மகளுக்கு கொடுக்கறதால நான் இப்போதைக்கு காரமும் வந்து ரொம்ப கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். அப்புறம் நல்லா கெட்டியான தேங்காய் பால், தேவையான தண்ணியும் சேர்த்துட்டு குக்கர் மூடி ஒரு நாலு விசில் வந்து வச்சு எடுத்துக்கலாம். இந்த பருப்பு நல்லா கொலைய வந்தால் தான் சாப்பிட்றதுக்கு வந்து நல்லாயிருக்கும். பட் ஒரு சில பேருக்கு அந்த அளவுக்கு வேகிறது வந்து பிடிக்காது. ஸோ உங்களுக்கு வந்து ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து பருப்பை வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து ரசத்துக்கு வந்து புளியை நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டேன். நான் ரசத்துக்கு ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்க்கலை, ஏன்னா தேங்காய் பாலும் வந்து சேர்க்கணும். ஸோ பாதி அளவுக்கு தண்ணி, பாதி அளவுக்கு தேங்காய் பாலுங்கிற கணக்கில் வந்து சேர்த்தா சரியாக இருக்கும். நான் இதில் ஒரு தக்காளி சேர்த்து கையால் நல்லா பிணைஞ்சு விட்டுக்கிறேன். இப்போ ரசத்துக்கு தேவையான உப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து வச்சுக்கிறேன். இப்போ இதுக்கு வந்து மசாலா வந்து அரைச்சி எடுத்துக்கணும். நான் எப்போவுமே உரலில் போட்டு தான் இடிச்சுப்பேன். பட் அன்னைக்கு வந்து நான் மிக்சி தான் யூஸ் பண்ணேன். ஃபர்ஸ்ட் மிக்சி ஜாரில் மிளகு, சோம்பு, சீரகம் இதெல்லாம் போட்டு அரைச்சிட்டு பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம், பூண்டு, அப்புறம் கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ புளியானத்துக்கு தாளிச்சிக்கலாம். அதுக்கு ஒரு மண் பாத்திரம்ல கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு தாளிச்சிக்கிறேன். அப்புறம் நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நான் ரெடி பண்ணி வச்சிருந்த ரசத்தையும் வந்து ஊற்றிக்கிறேன். என்னோடய வீடியோஸ் தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு நல்லாவே தெரியும், நான் எப்போவுமே ரசத்துக்கு வந்து அந்த மசாலா வந்து கடைசியில் தான் சேர்ப்பேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ரசத்தை கொதிக்க வச்சுட்டு ஃபைனலாக வந்து மசாலா சேர்த்துக்கிட்டேன். இதுக்கடையில் இந்த பருப்பும் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நான் இதில் உப்பு சேர்த்து நல்லா கலந்துட்டு என் மகளுக்கு கொஞ்சமாக தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். அப்புறம் திரும்ப கொஞ்சமாக மசாலா தூள் போட்டு நல்லா கலந்துட்டு மூடி போட்டு வச்சுட்டேன். ஸோ அவ்வளோதான், கடலைப்பருப்பு வந்து ரெடி ஆயிருச்சு. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு இடையில புளியானம் நல்லா கொதிச்சு வந்துருச்சு. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கிட்டேன். அப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலாவையும் சேர்த்துட்டு ஃபைனலாக வந்து மல்லி இலை போட்டுக்கிட்டேன். ஸோ அவ்வளோதான், தேங்காய் பால் ரசமும் வந்து ரெடி ஆயிருச்சு. நல்லா சூடான சோறுக்கு இந்த தேங்காய் பால் புளியானமும் கடலைப்பருப்பும் சாப்பிட்றதுக்கு செம சூப்பராக இருக்கும். கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.